அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. முன்னாள் முப்படை வீரர்களின் ஊனமுற்ற குழந்தைகள் ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட அரசு ஆணைகள், அந்த ஊனத்தை நிரூபிக்க எடுக்க வேண்டிய மெடிக்கல் சர்டிஃபிகேட், டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் பற்றிய அரசு ஆணை, அந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் எடுத்த பின்பு ஓய்வூதியர்களின் ஓய்வூதிய ஆணைகளில் இடம்பெறச் செய்ய உள்ள அரசு ஆணை பற்றிய முழு விவரங்கள் பற்றிய ஒரு வீடியோ ஏற்கனவே VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலில் வெளியிட்டிருந்தோம். அதை பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோவை பொறுத்தவரை அந்த ஊனமுற்ற குழந்தைகளின் பெயர்களை எப்படி ஓய்வூதியர்கள் ஓய்வூதிய ஆணைகளில் இடம்பெற செய்ய என்னென்ன முக்கிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், என்னென்ன முக்கிய ஆவணங்கள் தேவை என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Important action to include disabled children name in PPO to get dependent family pension and situation arises. Pension entitlements இது பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ, சர்வீஸ் பென்ஷன், அப்புறம் ஃபேமிலி பென்ஷன், ஃபேமிலி பென்ஷனுக்கு அப்புறம் அந்த டிபெண்டன்ட் ஃபேமிலி பென்ஷனில் என்னென்ன ப்ரியாரிட்டி என்பது பற்றி ஏற்கனவே கடந்த வீடியோவில் வந்து விவரமாக சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஆக்ஷன்ஸ் பை பென்ஷனர் பற்றி ஃபஸ்ட்டில் வந்து disability certificate and RO part order. ஃபஸ்ட்டில் வந்து ensure disabled children name in service record, if not action for it. ஃபஸ்ட்டில் வந்து எக்ஸர்வீஸ்மேனுக்கு, அதை முன்னாள் முப்படை வீரர்களுக்கு ஒரு டிசபிள்டு சில்ட்ரன் இருந்தால் அவங்களுடைய பெயர், அந்த குழந்தைகளுடைய பெயர் அவங்க சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதா இல்லையாங்கிற பார்க்க வேண்டியது மிக அவசியம். இல்லைன்னா அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணும். அவங்களுடைய பெயரை வந்து அவங்க சர்வீஸ் ரெக்கார்டில் சேர்க்கறதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் ensure correct name and date of birth in service record as per civil documents, if not action for correct it. அதோடு சேர்த்து முக்கியமாக அவங்களுடைய பெயர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோ, ஸ்கூல் சர்டிஃபிகேட் ஆர் ஆதார் கார்டில் எல்லாமே சரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நெக்ஸ்ட்டு வந்து அந்த disability medical certificate from medical authority as per name in service records. அந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறப்ப அதில் கரெக்டாக அந்த நேம் வந்து சர்வீஸ் ரெக்கார்டு, ஆதார் கார்டு, அந்த அவங்களுடைய சர்டிஃபிகேட் படி தான் அதில் ஃபில் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் அதை ஏற்றுக்கொள்ளப்படும் ரெக்கார்டில். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாயிடுச்சுன்னா அப்புறம் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் அந்த மெடிக்கல் அத்தாரிட்டிலேருந்து வாங்கணும்.
அப்புறம் sending of disability certificate and appendix to records through ZSW, Zilla Sainik Welfare Office, for publication of RO Part order for occurrences of disabled childrens. இப்போ நம்ம வந்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறதுங்கிறத பற்றி கடந்த வீடியோவில் விவரமாக பார்த்தோம். அதை வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட ரெக்கார்டுக்கு வந்து அனுப்பணும். ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸ், அதாவது முன்னாள் முப்படை வீரர் நல அலுவலகத்திலிருந்து, மாவட்ட அந்த அலுவலகத்திலிருந்து அனுப்பணும். அவங்களுடைய அந்த டிசபிள்டு சில்ட்ரனுடைய பார்ட் ஆர்டர், ஆர்ஓ பார்ட் ஆர்டர் ஆகணும். அவங்களுக்கு ஒரு எக்ஸர்வீஸ்மேனுக்கு அந்த டிசபிள்டு சில்ட்ரன்கிறத ஒரு அந்த அக்யூரன்சஸை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஆர்ஓ பார்ட் ஆர்டர் ஆகணும். நெக்ஸ்ட் வந்து ஆர்ஓ பார்ட் ஆர்டர் ஆயிடுச்சு. On receipt of RO Part 2, update in Sparsh through manage profile to add disabled children in family details to generate corresponding PPO. இப்போ வந்து பர்ஸ் மைக்ரேட்டட் பென்ஷனாக இருந்தால் அவங்க பென்ஷன் வந்து எக்ஸர்வீஸ்மேன் வந்து பர்ஸிலேருந்து பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தால், அந்த பார்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அவங்க மேனேஜ் ப்ரொஃபைல், ஸ்பர்ஸில் மேனேஜ் ப்ரொஃபைலில் போயிட்டு ஃபேமிலி டீட்டெயில்ஸில் அந்த டிசபிள்டு சில்ட்ரன் நேமை வந்து ஆட் பண்ணணும். அதுக்கு நல்ல ஒரு ப்ரொவிஷன் அதில் இருக்குது. அதை வந்து அப்புறம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து letter to records for endorsement of handicapped children name in PPO through Zilla Sainik Welfare Office if corresponding PPO not received. First என்னன்னு கேட்டாச்சுன்னா, பர்ஸ் மைக்ரேட்டட் பென்ஷனாக இல்லை, அவங்க வந்து டைரெக்டாக சிபிபிசி பேங்க்லேருந்து பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்தாச்சுன்னா, அவங்க வந்து அந்த ஆர்ஓ பார்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அந்த ஆர்ஓ பார்ட் ஆர்டர் வச்சு அவங்களுடைய ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸ் மூலமாக அவங்க ரெக்கார்டுக்கு அனுப்பணும். அதை அனுப்புனா தான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிபிஓ, கரிஜாண்டம் பிபிஓ இஷ்யூ ஆகும். அதே நேரத்தில் பர்ஸில் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க, அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கரிஜன் பிபிஓ இல்லைனாலும் கூட நீங்கள் ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸ் மூலமாக அவங்களுக்கு இந்த ரிமைண்டர் கொடுத்து வர வழைக்கணும். Follow up action till receipt of corresponding PPO for endorsement of handicapped children name. அந்த டிசபிள்டு சில்ட்ரன் நேம் பிபிஓவில் வர்ற வரைக்கும் நம்ம அந்த ஆக்ஷனை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து அந்த நேம் பற்றி சொல்லியிருந்தேன். Name and date of birth in service records is vary from civil documents. Action to correct civil documents as per service records or correct service records by sending following documents. நீங்கள் வந்து எப்படி உங்களுடைய சர்வீஸ் ரெக்கார்டு பிரகாரம் உங்களுடைய ஆதார் மாத்திரம்லாம் மாற்றிக்கலாம், அல்லது சிவில் டாக்குமெண்ட்ஸில் என்ன இருக்குதோ அதேபடி நீங்கள் வந்து உங்களுடைய சர்வீஸ் ரெக்கார்டில் பேரை மாற்றிக்கலாம். அதுக்குண்டான ஆக்ஷன்ஸு ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அனுப்பணும்? Birth certificate issued by concerned registrar of birth, duly attested by Zilla Sainik Board. Next அல்லது matriculation certificate or equivalent issued by the State Board of Education, CBSE and ICSE. அல்லது வந்து in case of claimant is non matriculate, அவங்க மெட்ரிகுலேட்டாக இல்லைன்னா ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டை வச்சு ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் வந்து அவங்க மூலமாக அதை அனுப்பணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த இது. நெக்ஸ்ட் வந்து declaration by applicant through an affidavit sworn before first class magistrate or notary in original showing correct name and date of birth. அதே நேரத்தில் ஒரு அபிடவிட்டில் வந்து அவங்க வந்து அந்த correct name and date of birth பற்றி ஒரு அபிடவிட் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த நேமில் வேரியேஷன் இருந்தாச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு நேஷனலைஸ்டு பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணணும், ரெண்டு நேஷனல் பேப்பரில். அப்புறம் ஒரு application, individual personal application for correction of name and date of birth duly recommended by Zilla Sainik Board. இந்த இதான் டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுடைய குழந்தை டிசபிலிட்டியுடைய நேம் வந்து வித்தியாசம் இருந்தால், வேறுபாடுகள் இருந்தால் சர்வீஸ் ரெக்கார்டுக்கும் அது உங்களுடைய சிவில் டாக்குமெண்ட்டுக்கும் இந்தந்த நடவடிக்கைகள் எடுக்கணும்னு தான் இதனுடைய ஆர்டர். இது பற்றியும் இந்த name change, name correction, date of birth பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். நீங்கள் வேணும்னா டீட்டெயில் அதில் பார்த்துக்கலாம். The above document should be sent record office through concerned ZSW. Zilla Sainik welfare office மூலமாக தான் இந்த டாக்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு அனுப்பணும். நெக்ஸ்ட் வந்து endorsement of family pension for life to handicap children. இது வந்து the mandatory documents required by record office for endorsement of disabled child name in PPO. ஏற்கனவே நான் முதல்ல சொல்லியிருந்தேன், அதுதான் இவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸிலிருந்து இந்த மாதிரி லெட்டர்ஸ்கள் வரும். அதில் ஒரு ரெக்கார்ட் ஆஃபீஸில் உள்ள லெட்டர் தான் இது. Original disability certificate as per AMSF HD 1 அந்த ஃபார்மேட்டு. இது வந்து இந்த ஃபார்மேட் என்னங்கிறதை இப்போ பார்ப்போம். இந்த சர்டிஃபிகேட்டு தான் வாங்கணும். Duly mention the correct name of child issued from the competent medical authority, not below the rank of surgeon, civil surgeon, brigadier அதை போட்டிருக்காங்க. அதில் என்னென்ன ஃபில் பண்ணணும்? Name of child and name of father, type of diagnosis, என்ன அவங்களுக்கு வந்து அந்த உடல் அளவில் பாதிக்கப்பட்டதா அல்லது மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அது பர்சன்டேஜ் ஆஃப் டிசபிலிட்டி எத்தனை பர்சன்டேஜ், அது மெடிக்கல் அத்தாரிட்டிக்கு தான் தெரியும் எத்தனை பர்சன்டேஜ்ங்கிறது அதில் எழுதணும். Name and designation of doctor, அந்த ஒரு போர்டு இருக்கும், அந்த போர்டில் எத்தனை டாக்டர்ஸ் இருக்கிறாங்களோ அவங்களுடைய நேம், டிசிக்னேஷன் ஆஃப் டாக்டர், அதோடு சேர்த்து அவங்களுக்கு நம்பர் இருக்கும், அந்த நம்பரும் அதில் என்டோர்ஸ் பண்ணணும். Date of declaration of disability, அந்த டிக்ளரேஷன் வந்து எப்போ வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு, பர்த்லேருந்தே இருக்குதா அல்லது இடையில வந்ததாங்கிறத அந்த டேட் இது எழுதணும். நேச்சர் ஆஃப் டிசபிலிட்டி பெர்மனண்ட்டாக அல்லது டெம்பரவரியா, condition to earn his livelihood, அதாவது ஏர்ன் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது. இதுதான் அந்த மெடிக்கல் போர்டில் காம்போசிஷன். இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் அப்பண்டிக்ஸ் எக்ஸ் 4 காப்பீஸ் அந்த ஃபார்ம் எப்படி என்டோர்ஸ்மெண்ட் ஆஃப் ஃபார்ம் வந்து அது என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். அப்புறம் copy of all PPOs held with அந்த பென்ஷனர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்னென்ன கரிஜான பிபிஓ அவங்களுக்கு பிபிஓ இஷ்யூ ஆகிக்கிறதோ எல்லாமே அவங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ், இது அதோடு சேர்த்து single and joint passport size photograph, அவங்களுடைய டிசபிலிட்டி சில்ட்ரன் அந்த பென்ஷனுடைய ஃபோட்டோ அதில் ஒட்டணும் அந்த என்டோர்ஸ்மெண்ட் ஃபார்மில். இதெல்லாம் நிறைச்சி இது எங்கே மூலம் ZSW Zilla Sainik welfare office மூலமாக தான் இந்த டாக்குமெண்ட்ஸ் அனுப்பணும். இதுதான் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஃபார்ம் என்னங்கிறது. இது ஏற்கனவே கடந்த வீடியோவிலையும் பார்த்துருக்குறோம். இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஃபார்மில் தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் பண்ணி இதெல்லாம் நிறைக்கிறது யாருன்னா கேட்டால் அந்த டாக்டர்ஸ் தான் நிறைப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்லி டாக்குமெண்ட்ஸ் அவங்ககிட்ட காமிச்சாச்சுன்னா அவங்க தான் இதை நிறைச்சி இதில் கையெழுத்து போட்டு அந்த டிசபிலிட்டியை பார்த்து நிறைப்பாங்க. இதுதான் அந்த கவர்மெண்ட் ஆர்டர். இது Ministry of Defence Department of Ex-Servicemen வெல்ஃபேருடைய order 15 July 2006. அதில் வந்து தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த ஹேண்டிகேப்டு சில்ட்ரன்ஸினுடைய நேமை எப்படி வந்து பென்ஷனர் பிபிஓவில் இடம்பெற செய்வது தான் இந்த ஆர்டர்ஸ். இதுதான் அந்த அப்பண்டிக்ஸ் என்னங்கிறது இந்த ஃபார்ம் நிறைச்சி தான் நம்ம நாலு காப்பி வந்து அனுப்பணும். இதில் தான் அந்த ஜாயின்ட்ஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி இது கம்ப்ளீட் டீட்டெயில்ஸில் இதை வந்து செல்ஃப் எக்ஸ்பிளேட்டரி, அப்புறம் ரெண்டு விட்னஸில் கையெழுத்து வாங்கணும். சம்மந்தப்பட்ட பிடிஏ வழியும் பென்ஷன் டிஸ்பர்சிங் ஏஜென்சியில் கையெழுத்து வாங்கி நீங்கள் இந்த ஃபார்மை அனுப்ப வேண்டியது வரும். நெக்ஸ்ட் வந்து இது முக்கியமானது என்னென்னா, இந்த நடவடிக்கை எடுத்ததுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்ஸ் சரியாக இருந்தாச்சுன்னா அவங்க நடவடிக்கை எடுத்து அவங்களுக்குடைய பிபிஓ வந்து பர்ஸ் பென்ஷனாக இருந்தால் பர்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து பிபிஓ ஜெனரேட் ஆகிடும். ஆனால் இருந்தாலும் அவங்க காலத்துக்கு அப்புறம், அதாவது பென்ஷனர் காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த டிசபிள்டு சில்ட்ரன்ஸ்க்கு சுச்சுவேஷன் வந்துருச்சு, அவங்களுடைய ஃபேமிலி பென்ஷன் வாங்கக்கூடியது. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ஸ் அனுப்ப வேண்டிய நிலைமை வரும். ஏன்னு கேட்டாச்சுன்னா, ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வந்து அவங்களுடைய பேரை வந்து சரியான பிபிஓவில் சேர்த்துருப்போம். அதற்கு பின்பு என்னென்ன பல இதெல்லாம் நடந்திருக்கலாம். ஏன்னா மேரேஜ் ஆகிருக்கலாம், அவங்களுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டி வந்திருக்கலாம், பல இது வந்திருக்கும். அதனால் பல டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணக்கூடிய நிலைமை. ஃபஸ்ட்டு வந்து non marriage, marriage and employed certificate issued from Tahsildar, SDM, magistrate. அதாவது அவங்களுடைய மேரேஜ் பண்ணிட்டாங்களா இல்லையா, அல்லது எம்ப்ளாய்மெண்ட்டா இல்லையாங்கிறது இதில் வந்து அவங்க ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஏன்னா மேரேஜ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து உண்டு டிசபிலிட்டி சில்ட்ரன். அதுக்குண்டான ஆர்டர்ஸ் என்னங்கிறத கடந்த வீடியோவில் பார்த்தோம். இருந்தாலும் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய கெப்பாசிட்டி, இன்கம் கெப்பாசிட்டி என்னங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் அதாவது தான் சொல்லியிருக்கிறாங்க. Occupation and income certificate of your wife and your children issued by Tahsildar. Marriage ஆயிடுச்சு, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி ஒய்ஃப் வேலையில் இருக்கலாம், அல்லது அவங்க குழந்தைங்க வேலையில் இருக்கலாம். அப்படிங்கும்போது அவங்களுடைய டோட்டல் அந்த இன்கம் சர்டிஃபிகேட் பற்றி கொடுக்குறாங்க. Marriage certificate of your all sibling issued by registered marriage village panchayat. அதாவது உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய கம்ப்ளீட் அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட், அவங்களுடைய சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அப்புறம் no objection certificate from all your siblings. அதாவது மற்ற உடன் பிறந்த சகோதர சகோதரிகிட்ட அவங்ககிட்ட இருந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அவங்களுக்கு அனுப்பணும். இது copy of death certificate of your parents duly attested by Zilla Sainik Board. அதோட நம்மளோட இந்த பேரண்ட்ஸுங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வாங்கி இதை அனுப்புனா தான் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிபிஓவில் பேர் இருந்தாலும் அதற்கு மேலே இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த இதெல்லாம் வரும். ஏன்னா மேரேஜ் பண்ணியிருக்கலாம், இன்கம் கெப்பாசிட்டி கூடியிருக்கலாம். இதனால தான் அவங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அந்த டைமில் அந்த ஃபேமிலி பென்ஷன் அவங்களுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வாங்கி நீங்கள் அனுப்புனா தான், ஜில்லா சைனிக்கு வெல்ஃபேர் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புனா தான் அவங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலி பென்ஷன் கிராண்ட் ஆகிறதுக்கூடிய சான்சஸ் இருக்குது. இதுதான் அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம், என்னென்ன கவர்மெண்ட்ஸ் ஆர்டர், பிசிடிஎஸ் சர்க்குலர்ஸ் அந்த டிசபிள் சில்ட்ரன்ஸ்களுடைய ஃபேமிலி பென்ஷன் பற்றி. அதே நேரத்தில் இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் ஆக்ஷன், அது என்னென்ன ஆக்ஷன் நடவடிக்கை எடுக்கணும் அந்த டிசபிள் சில்ட்ரனுடைய நேமை வந்து பென்ஷனுடைய பிபிஓவில் இடம்பெற செய்ய வேண்டியதுதான் இந்த முக்கியமான வீடியோ. இது வரைக்கும் இந்த வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. Thanks for watching and listening. Share the video for more awareness amongst ESHRAM for their better use. Thank you. Jai Hind.